ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப கம்மியான ஆயில் யூஸ் பண்ணி வீட்டில் இருக்கிற சில பொருட்களை வச்சு ஹெல்த்தியான டேஸ்டியான ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க இதை எப்படி செய்கிறதுங்கிறத டக்குன்னு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பவுலில் நான் வந்துட்டு ஒரு சின்ன பவுலில் வந்துட்டு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதாவது இந்த அளவுக்கு தான் நான் மாவு எடுத்திருக்கேன் பாருங்கள். பவுலுமே சின்னதாக, அதுலேயே அளவாக தான் நான் மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம சப்பாத்தி மாவை எப்படி மிக்ஸ் பண்ணோமோ அதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து பிசைஞ்சிட்டேன். இப்போ வந்து இதில் நம்ம லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி வச்சிடலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான ஸ்டஃபிங் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸ்டஃபிங் நம்ம ரெடி பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு மாவு வந்து இன்னுமே நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடும். இப்போ இதை நம்ம மூடி ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் மட்டும்தான் எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய சைஸில் பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேன் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு சேர்த்து பொரிய விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் ஒரு ரெண்டு கொத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வதங்கி வரணும். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காக நான் இந்த டயத்தில் உப்பையுமே சேர்த்து வதக்கிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி குறுகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பேஸ்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் போல் நான் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சப்போஸ் சிக்கன் மசாலா இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா இல்லை கறி மசாலா தூள் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் இது ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும்தான். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு வச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு நல்லா சுருண்டு நல்லா வெங்காயம் வந்து வெந்து நல்லா சாஃப்டாக வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி இதை ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம உருண்டைகள் எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லாவே ஊறி வந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது. இருந்தாலும் ஒரு ஒரு தடவை கை வச்சு நல்லா ப்ரெஷர் கொடுத்து அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இதில் ஒரு ஆறு பீஸ் செய்கிறதுக்காக தான் நான் வந்து மாவு எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டைகள் நான் வந்து எடுத்துக்கிறேன். கை வச்சு நம்ம நார்மலாக உருண்டைகள் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சைஸில் நான் எடுத்திருக்கேன். இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் சப்பாத்தி மாவு திரட்டுற மாதிரி நீங்கள் குழல் வச்சு கூட திரட்டலாம். பட்டு குழல் வச்சு திரட்ட வேண்டிய அவசியம் இல்லை. கை வச்சு இந்த அளவுக்கு நீங்கள் ப்ரெஸ் பண்ணனாலே உங்களுக்கு நல்லா இது விரிஞ்சு கொடுக்கும். ஏன்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு இல்லையா? இந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேலையுமே மிச்சம். பாருங்கள், இந்த அளவுக்கு பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உள்ளே வச்சுக்கிறேன். வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மடக்கி நல்லா ரோல் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வெளியில் வராது, பிரிஞ்செல்லாம் வராது. நல்லா மாவு வந்து நல்லா எலாங்கேஷனாக நல்லா இழுவையாக கொடுக்கும் உங்களுக்கு மாவு.
பாருங்கள், இந்த அளவுக்கு பண்ணி நல்லா ஈவனாக பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. அவ்வளோதான், இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற எல்லா உருண்டைகளுக்குமே உள்ளே நம்ம ஸ்டஃபிங் வச்சு ரெடி பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம வந்துட்டு ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது. நம்ம இட்லி பாத்திரத்தில் ஆல்ரெடி நான் தண்ணி வச்சு ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் தான் வந்து நம்ம ஆவியில் வச்சு எடுக்க போகிறோம். எல்லாத்தையுமே உள்ளே வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆவியில் வச்சு எடுத்துக்க போகிறேன். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. இது ஒரு ஆறு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நான் கரெக்டாக ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் வச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வெந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் இதை இப்படியே சாப்பிட்றத விட இதில் மேலே ஒரு கிறிஸ்பினஸ் இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக நான் ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஒரு பேன் வச்சுட்டு லைட்டாக மட்டும் ஆயில் சேர்த்திருக்கேன். இந்த ஆயில் எல்லாமே அதில் உரியாது, இருந்தாலும் நான் இந்த அளவுக்கு சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே அதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வச்சுட்டு நீங்கள் திருப்பி போட்டுருங்க. ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக ரோஸ்ட் ஆகி வந்துடும். இது ரெடி ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருந்தாலே போதும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு. நல்லா உள்ளேயுமே நல்லா வெந்திருக்கும், நல்லா வெளியிலையுமே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான கோதுமை மாவை வச்சு நமக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கம்மியான ஆயிலில் ரொம்ப குறைஞ்ச பொருட்கள் வச்சு இது செஞ்சுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் ஸ்டஃபிங்கில் ஏதாவது வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்து செய்யலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். டொமேட்டோ சாஸ் கூட சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி பார்க்குற உங்களுக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் Aaha World subscribe பண்ணுங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறையவே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு ஈஸியான டேஸ்டியான ரெசிபியோட எல்லாருமே மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.